Kalaignar கருணாநிதியின் நினைவு தினம் வரும் ஏழாம் தேதி மு க stalin தலைமையில் அமைதி பேரணி. முன்னாள் முதலமைச்சரும் திமுக முன்னாள் தலைவருமான kalaignar karunanidhi கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு ஆகஸ்ட் ஏழாம் தேதி காலமானார். karunanidhi நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட்டு வரும் வேளையில் அவரது ஆறாவது ஆண்டு நினைவு தினம் வருகின்ற ஏழாம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. இதனையொட்டி திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க stalin தலைமையில் வருகின்ற ஏழாம் தேதி அமைதி பேரணி நடைபெறும் என திமுக தலைமை அறிவித்துள்ளது. காலை ஏழு மணிக்கு ஓமந்தூரார் வளாகத்தில் பேரணி தொடங்கி kalaignar நினைவிடத்தில் முடிவடைகிறது. பேரணியில் திமுக அமைச்சர்கள், எம்பிக்கள், கட்சியின் மூத்த தலைவர்கள், தொண்டர்கள், பொதுமக்கள் என அனைவரும் கலந்து கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். பேரணி நிறைவில் மெரினா கடற்கரையில் உள்ள அண்ணா karunanidhi நினைவிடங்களுக்கு மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்த உள்ளனர்.